நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகள் மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு ஐயங்களையும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து கேட்டிருக்கிறீர்கள். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, பல இடங்களிலிருந்தும் பல மாவட்டங்களிலிருந்தும் தொடர்ச்சியாக பல்வேறு கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த கேள்விகளிலே தேர்வு செய்யப்பட்ட கேள்விகளுக்கு மட்டும் நான் தொடர்ச்சியாக பதிலளித்து வருகிறேன். ஏற்கனவே சொல்லப்பட்ட பதில்களை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தால் இந்த நிகழ்ச்சி வந்து பார்க்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு சலிப்பு ஏற்படும் என்பதாலே புதிதாக வித்தியாசமான கேள்விகளுக்கு மட்டும் நான் பதில் சொல்லக்கூடிய வகையில் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியானது அமைகிறது. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல் நேயராக, ஐயா வணக்கம், எனக்கு வந்து 20% லோக்கோமோட்டோ டிசபிலிட்டி, அதாவது கைகால் ஊனம் அப்படின்னு சொல்லி யூடிடி கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த கார்டை வச்சு பஸ்ஸில் பயணிக்கலாமா, இப்போ தான் புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. நண்பர்களே, இது மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகப்பெரிய அளவில் அநீதி இழைக்கக்கூடிய செயலாகத்தான் நான் பார்க்குறேன். எதன் அடிப்படையில் அப்படின்னா, பரீட்சையில் பாஸ் ஆகணும்னா எத்தனை மார்க் இருக்கணும்? 35 மார்க் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவன் பாஸ் பண்ண முடியும். மாற்றுத்திறனாளி அப்படின்னா எத்தனை மார்க் இருக்கணும்? 40% இருந்தால் மட்டும்தான் அவன் மாற்றுத்திறனாளி. அது எந்த வகையான ஊனமாக இருந்தாலும் 40% இருக்கணும். ஆனால் மாற்றுத்திறனாளிகள் சட்டப்படி 20% இருந்தாலும் சரி, 10% இருந்தாலும் சரி, அவங்களுக்கு யூடிஐடி கார்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டம் என்பது இருக்குது. இது மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த வகையில் பயன்பட போகுது அப்படிங்கிறது தெரியல. 20% ஊனம்னாலும் ஊனம் தான், அவங்களுக்கு கார்டு கொடுக்கணும் அப்படின்னா அப்போ 40% இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள்லாம் எப்படி பாதிக்கப்படுவாங்களா, பாதிக்கப்பட மாட்டாங்களா, என்ன அடிப்படை, என்ன நிலவரம்னே நமக்கு தெரியல. இந்த ரைட்ஸுங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு வகையில் கணக்கெடுத்து அதில் யாருக்கெல்லாம் குறை இருக்கிறோ அவங்களெல்லாம் ஒரு இடத்துக்கு வர சொல்லி அடையாள அட்டை போடுறாங்க. அடையாள அட்டை போடும்போதே வந்து அடையாள அட்டை போட முடியல அப்படின்னா என்ன காரணத்துக்காக போட முடியல, அந்த ஆவணங்களை வாங்கி அப்படியே அவங்களுக்கு யூடிஐடி ஜென்ரேட் பண்ணிடுறாங்க. 5% ஊனம் இருக்கவங்க, 10% ஊனம் இருக்கவங்க, 20% ஊனம் இருக்கவங்க அப்படின்லாம் சொல்லி ஜென்ரேட் பண்ணிடுறாங்க. இந்த யூடிஐடி கார்டை வச்சு இப்போ இவர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன, பயணிக்கலாமான்னு கேட்குறாரு. அப்படி பயணிக்கிற போது பேருந்தில் பயணிக்கலாமா தான் டவுன் பஸ்ஸில் யூடிஐடி கார்டை காமிச்சானே சரின்னு போங்கன்னு விட்டுறேன். அப்போ டவுன் பஸ்ஸில் இலவசம். ரூட் பஸ்ஸில் சில பஸ்ஸில் வந்து யூடிஐடி கார்டை அக்செப்ட் பண்ணுவான், சில பஸ்ஸில் அக்செப்ட் பண்ண மாட்டான். அந்த நடத்துனர்களுக்கு 40% இருந்தால்தான் இவர் மாற்றுத்திறனாளி, 40% இல்லைன்னா இவர் மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறது அவருக்கு தெரியுமானா எத்தனை நடத்துனர்களுக்கு தெரியும்? தெரியாது. அப்போ இந்த யூடிஐடி கார்டை பயன்படுத்தி அவங்க பேருந்தில் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். நான் அப்படி சொல்லும்போது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகை என்பது தவறான நபர்களுக்கும் போய் சேருகிறது, மாற்றுத்திறனாளி இல்லாத நபர்களுக்கும் அது போய் சேருகிறது. இது மிகப்பெரிய அத்துமீறலாக நான் கருதுகிறேன். அப்போ என்ன பண்ணணும் அரசாங்கம்? இவர் பேருந்தில் பயணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாருல, அப்போ பஸ்ஸில் இருக்கக்கூடிய அனைத்து நடத்துனர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கையோ இல்லை விழிப்புணர்வையோ கொடுக்கணும். 40% இருந்தால் தான் அவர் மாற்றுத்திறனாளி, 40% இல்லைன்னா மாற்றுத்திறனாளி கிடையாது. அப்போ அவருக்கு வந்து பஸ்ஸுலேயோ வேறு எந்த வகையான பிரயாணத்திலும் சலுகை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அரசாங்கம் தெரிவிக்கணும். ஆனால் இதை தெரிவிக்கிறாங்களா, தெரிவிப்பாங்களா நமக்கு தெரியாது. ஆக அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 40% இருந்தால் மட்டும்தான் மாற்றுத்திறனாளி, 40% இருந்தால் மாற்றுத்திறனாளி இல்லை. ஒன்றிய அரசாங்கம் யூடிஐடி கொடுக்கும்போது 40%க்குள்ள கீழே இருப்பவர்களுக்கு கொடுக்காமல் இருப்பது என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் சிறந்ததாக இருக்கும் என்று இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டையை ஆன்லைனில் புதுப்பிக்க முடியுமான்னு கேட்குறாரு. ஆன்லைனில் எப்படிங்க புதுப்பிக்க முடியும்? யூடிஐடி தான் ஆன்லைனில் போகுது. மாற்றுத்திறனாளி புக்கு வந்து நேரடியாக கையெழுத்து போட்டு தான் நான் வாங்குகிறோம். அதனால் ஆன்லைனில் புதுப்பிக்க முடியாது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தபடியாக ஐயா வணக்கம், என் பெயர் பூபாலன், நான் ஈரோடு மாவட்டம் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. பேருந்து விஷயத்தில் பேருந்தில் வந்து தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு காணொலி போட்டிருந்தேன்ல, அந்த காணொலி சம்பந்தமாக இவர் சொல்லுகிற போது பேருந்து விஷயம் சம்பந்தமாக நீங்கள் சொன்னதெல்லாம் சரியாக இருந்தாலும் மேலும் சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து என்ன சொன்னால், தற்போது வாங்கப்பட்ட தமிழக அரசின் புதிய பேருந்துகளில் GPS கருவி இருந்தாலும் அவை இயக்கப்படுவதில்லை. நான் சொன்னதை அவரும் சொல்கிறார். இது ஒரு புறம் இருந்தால், நான் சேலத்தில் பயணிக்கும் பொழுது பல நகர பேருந்துகளில் பேருந்து நிறுத்தங்கள் ஒலிபெருக்கியில் அறிவிக்கும் போது நிறைய கடை விளம்பரங்கள் தான் ஒலிக்கிறது. அந்த ஒலிபெருக்கியில் வந்து சொல்கிறாங்கல்ல, நான் சொன்னேன் நம்மளை ஏற்கனவே பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒலிபெருக்கியில் அடுத்த பேருந்து நிறுத்தம் இங்கே வருகிறது அப்படின்னு சொல்லணும்னு சொன்னேன்ல, அந்த ஒலிபெருக்கி அறிவிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கடை விளம்பரம் தான் வருது. இது அந்த கருவியை யாரோ சிலர் வணிக நோக்கத்திற்காக வழங்கியிருக்கிறது போல் எனக்கு தெரியுது. நிறுத்தத்தினுடைய பேர் வந்து சொல்கிறத விட விளம்பரம் தான் எங்கள் காதை கிழிக்குது. இது வந்து தங்கள் விளம்பரத்தை செய்வதற்காக ஒரு செயலாக தமிழக அரசு மாற்றி வச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இதை தவிர்த்து அந்த குறைந்தபட்சம் அந்த பேருந்து நிறுத்தம் வருகிற போதாவது அந்த விளம்பரங்களுடைய சவுண்டை குறைச்சி பேருந்து நிறுத்தம் பற்றிய அறிவிப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. உண்மையிலேயே ஒரு நல்ல நான் யோசிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதனால் அதை கண்டிப்பாக நம்ம உரிய அதிகாரிகள்கிட்ட கொண்டு போவோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதே இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்கிறார். இப்படி வந்து பேருந்து நிறுத்தத்தை பற்றி சொல்கிறாங்க, பேருந்து நிறுத்தம் வந்து இந்த இடத்துல வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதே அறிவிப்பு வருகிற போது ஒவ்வொரு பேருந்தும் நிறுத்தத்துலேயும் வண்டி நின்று மக்கள் ஏறினதுக்கப்புறம் வண்டி கிளம்பும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கென இந்த இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ளது, இந்த இருக்கையில் மாற்றுத்திறனாளி அல்லாதவர்கள் யாரும் அமர வேண்டாம், அவ்வாறு அமர்கிற போது மாற்றுத்திறனாளிகள் வந்தால் இடம் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கிற கட்டாயத்தின் அடிப்படையில் நீங்கள் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒலிபெருக்கி அறிவிப்பை கொடுக்குற போது அந்த ஒலிபெருக்கி அறிவிப்பின் மூலமாக இந்த பேருந்தில் பயணிக்கக்கூடிய நல்ல நிலையில் உள்ளவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். மாற்றுத்திறனாளி வந்தால் எந்திரிச்சு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை படிப்படியாக வளர்கிற போது அந்த வளர்ச்சியின் காரணமாக என்னாகும் அப்படின்னா நம்ம வந்து சுலபமாக மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் ஏறியவுடன் கேரளாவை போல மாற்றுத்திறனாளி வந்தாலே எப்படி மற்றவங்க எந்திரிச்சு இடம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி நமக்கு இடம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பல நேரங்களில் பேருந்துகளில் பயணிக்கிற போது மாற்றுத்திறனாளிக்கான இருக்கை என்பது மாற்றுத்திறனாளி கொடுக்கறதே கிடையாது. இதனால் பல பிரச்சனைகள் ஏற்படுது. இதெல்லாம் தீர்ப்பதற்கு அந்த ஒலிபெருக்கி மூலமாக மாற்றுத்திறனாளிக்கான சீட்டு இது வந்தால் எந்திரிச்சு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து அறிவிச்சிட்டே இருந்தாங்கன்னா எல்லா பயணிகளுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே ஒரு நல்ல அருமையான ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த ரெண்டு விஷயத்தையுமே நான் உரிய அதிகாரிகள்கிட்ட நாங்கள் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து பேருந்தில் பயணிக்கிற போது ஏதாவது குறைகள் பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து இந்த எண்களில் நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறத அதையும் நீங்கள் ஒலிபெருக்கியில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் ஒரு நல்ல ஆலோசனை. இந்த வெறுமனே பேருந்து நிறுத்தம் பற்றிய அறிவிப்பு மட்டும் வராமல் பேருந்துகள் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து இருக்கையில் வந்து மாற்றுத்திறனாளி மட்டும்தான் அமரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த மூன்று விஷயங்களையும் உரிய அதிகாரிகளிடம் கொண்டு செல்வதற்கும் இதற்காக போராட்டங்களை கூட நடத்துவதற்கும் நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரி நேயர்கள் வந்து கேட்கின்ற கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா பிறருக்கு பிரயோஜனமாக இருக்கணும், பிறருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கேள்விகளுங்க. எப்போ பார்த்தாலும் புளித்து போன கேள்விகளவே திரும்ப திரும்ப கேட்கறது இந்த நிகழ்ச்சியினுடைய சுவாரஸ்யத்தை குறைக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே போல் இன்னொரு நேயர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா வணக்கம், எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்காக இந்த கேள்வி கேட்குறேன். அந்த பொண்ணோட அப்பா வந்து அரசு ஊழியர், ஓய்வு பெற்றுட்டார். அரசு ஊழியர்களுக்கான பென்ஷன் வாங்குறாரு. அந்த பென்ஷன் வந்து அவருக்கு பிறகு அவருடைய மனைவிக்கு கிடைக்கும். மனைவிக்கு பிறகு வந்து அந்த பெண்ணுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பெண் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அரசு விதிமுறைகள்படி கணவர் அரசு ஊழியராக இருந்தால் அவர் இறந்த பிறகு அவருக்கான ஓய்வூதியம் என்பது மனைவிக்கு வரும். அதே மனைவி அரசு ஊழியராக இருந்தால் அவர் இறந்த பிறகு கணவனுக்கு வரும். இது ரெண்டுமே மாறாது. அதற்கு அடுத்தபடுத்து குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு வந்து திருமணம் ஆகிற வரை அந்த பணம் வரும். குழந்தைகளுக்கு திருமணம் ஆகிவிட்டால் அது மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் அந்த பணம் வராது அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, ஐயா எனது பெயர் தங்கமணி, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம். எனது ஊனத்தின் குறியீடு CNC, அதாவது நடுக்குவாதம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உதவித்தொகைக்காக விண்ணப்பித்து ஒரு வருடம் 2 மாதம் ஆகிறது, இன்னும் உதவித்தொகை கிடைக்கலைங்கிறாங்க. நீங்கள் முதல்ல வந்து என்னுடைய கணிப்பின்படி நீங்கள் என்னன்னா, நீங்கள் வருவாய்த்துறையில் விண்ணப்பிச்சிருப்பீங்க. வருவாய்த்துறையில் விண்ணப்பித்தால் உங்களுக்கு உதவித்தொகை கடந்த ஓராண்டிற்கு மேலே வரலை அப்படிங்கிறது நியாயமானது தான். அது எல்லா தமிழ்நாடு முழுக்க வந்து யாருக்குமே கொடுக்கல. ஆனால் நீங்கள் வந்து CNC என்று குறிப்பிட்டால் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய இடம் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை. மாற்றுத்திறனாளி நலத்துறையில் பொறுத்தளவுக்கு இந்த மாதம் வரைக்கும் கூட எல்லாருக்கும் பணம் போட்டாங்க, யாருக்குமே வந்து பணத்தை நிறுத்தவே இல்லை. அதனால் உடனடியாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளி புக்கு, ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு இது எல்லாத்தையும் இணைச்சு மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நீங்கள் வந்து மனு கொடுங்க. உங்களுக்கு வந்து 2000 ரூபா உதவித்தொகை குறைந்தபட்சம் 1 அல்லது 2 மாதங்களுக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக ஐயா, பேருந்துகள் பயணிக்கும் போது 11 ரூபா டிக்கெட்டுகளுக்கு வந்து சலுகையை பயன்படுத்த முடியல, 20 ரூபாய்க்கு மேலே போனால் தான் டிக்கெட் பயன்படுத்த முடியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நண்பர்களே, நானும் பல முறை சொல்லிட்டேன். அதாவது என்னென்னா கால் பங்கு கட்டணம், அதாவது 2 வகையான கன்செஷன் தான் அவங்களுக்கு இருக்குது. ஒன்று வந்து கால் பங்கு கட்டணம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கால் பங்கு கட்டணம் ஒன்று, அல்லது ஒவ்வொரு பேருந்துக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை என்பது குறைந்தபட்ச கட்டணமாக நினைச்சுப்பாங்க. அந்த குறைந்த கட்டணம் இதில் எது குறைவாக இருக்கிறதோ அதைத்தான் டிக்கெட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்காங்க. ஜீவோலா தான் குறிப்பிட்டிருக்கு. உதாரணத்துக்கு 20 ரூபா டிக்கெட் இருக்குது அப்படின்னா கால் பங்கு கட்டணம்ங்கிறது 5 ரூபா. ஆனால் அந்த பேருந்தில் குறைந்தபட்ச டிக்கெட்டே வந்து 10 ரூபா இருக்குன்னு வச்சுங்க. 10 ரூபா டிக்கெட் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, 5 ரூபா டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் 11 ரூபா டிக்கெட்டுன்னு சொல்கிறீங்க. 11 ரூபா டிக்கெட்னா குறைந்தபட்ச டிக்கெட் வந்து 3 ரூபா 2000 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. 2000 ரூபா டிக்கெட்டே இங்கே இல்லையே, இப்போ யார்ட்டையுமே கிடையாது. அப்போ அந்த 2000 ரூபா டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. 11 ரூபா டிக்கெட்டுக்கு நீங்கள் 11 ரூபா டிக்கெட் தான் வாங்கணும். 20 ரூபாய்க்கு மேலே உள்ள டிக்கெட்டுகளுக்கு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைந்தபட்ச டிக்கெட்டு 10 ரூபா வரும். 10 ரூபாய்க்கு கீழே ஏதாவது 1-2 பஸ்ஸில் தான் 7 ரூபா டிக்கெட் கொடுக்குறாங்க. இதே ஆள் நீங்கள் அல்ட்ரா டிலக்ஸ் பஸ்ஸில் போகிறீங்கன்னு வச்சுங்களேன். அல்ட்ரா டிலக்ஸ் பஸ்ஸில் போனீங்கன்னா மினிமம் டிக்கெட்டே 35 ரூபா 40 ரூபாய்க்கு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரு குறைந்தபட்ச தூரம் திண்டுக்கலுக்கு வந்து 48 ரூபா டிக்கெட்டு. நார்மல் ஒரு ஆள் போனாங்கன்னா 48 ரூபா டிக்கெட்டு. ஆனால் இதே அல்ட்ரா டிலக்ஸ் பஸ்ஸில் போனீங்கன்னா, நீங்கள் இதே வந்து சாதாரண பஸ்ஸில் போனீங்கன்னா நீங்கள் வந்து திண்டுக்கலுக்கு போகும்போது நமக்கு 48 ரூபாய்க்கு வந்து 12 ரூபா டிக்கெட் கொடுத்தா போதும். ஆனால் இதே பஸ்ஸு திண்டுக்கலுக்கு போகுது, அல்ட்ரா டிலக்ஸ் பஸ்ஸு, அல்ட்ரா டிலக்ஸ்னா என்ன, பின்னாடி சாஞ்சு போட்டுக்கிட்டு திண்டுக்கல் தொலைதூர பேருந்துகளுக்கு போகும்போது அந்த பேருந்தில் நீங்கள் போனீங்கன்னா குறைந்தபட்ச டிக்கெட்டே 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் கொடுக்கணும். இந்த பஸ்ஸில் போனால் 12 ரூபா, ஒரே தூரம் தான். இந்த பஸ்ஸில் போனால் 12 ரூபா, அந்த பஸ்ஸில் போனால் 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு. இது என்ன காரணம் அப்படின்னா அந்த பேருந்தில் எது குறைந்தபட்ச டிக்கெட் அதை தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அந்த குறைந்தபட்ச டிக்கெட்டுக்கு மேலே கால் பங்கு கட்டணம் வருகிற போது அதில் எது வருது ரெண்டையுமே ஒப்பிட்டு பார்த்து ரெண்டில் எது குறைவாக இருக்கோ அதுதான் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேராக மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டையில் பழைய ஃபோட்டோ இருக்குது, புது ஃபோட்டோவை மாற்றுறது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அடையாள அட்டையை பொறுத்தளவுக்கு குழந்தைகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் அடையாள அட்டையவே மாற்றிடுங்க. அந்த ரொம்ப 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, 15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது மாற்றிடுங்க. இல்லை வந்து இப்போ தான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன், 8 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபோட்டோவை ஏதாவது ஒரு இடத்துல ஒட்டி உங்களுக்கு சீல் வச்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு நேயர்கள் கேட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு சிறப்பாக பதில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.